ஆசிரியர்களுக்கு வணக்கம். ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதை சொல்லிவிட்டு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு குட்டி சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த கொஷின் பேப்பரில் ஒரு சில மிஸ்டேக்ஸ் இருக்குது. அது ஆக்சுவலாக நைட்டு வந்து உட்காந்து டைப் பண்ணிகிட்டு இருந்ததுனால கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு போல். ஒரு 2 o'clock பக்கமாக டைப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற வேலை இருக்குது அப்படின்றதுனால. இனி முடிஞ்ச வரைக்கும் மிஸ்டேக் இல்லாமல் உங்களுக்கு கொஷின்ஸ் வரும். அப்புறம் இன்றைக்கி இந்த ஆன்சர் கீ வீடியோ கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு ஃபங்க்ஷன் போனதுனால. எனக்கே என்னடா சின்ன பசங்க ஸ்கூலில் ரீசன் சொல்கிற மாதிரி சொல்கிறோமோ அப்படின்னு தோணுது. பட் இதுக்கப்புறம் இந்த மாதிரி டிலே ஆகாமல் பார்த்துக்கிறேன் முடிஞ்ச வரைக்கும். தவிர்க்க முடியாத காரணம் அப்போ மட்டும்தான் டிலே ஆகும், மற்றபடி ரெகுலராக வீடியோ வந்துடும். சரிங்களா? செகண்ட் இன்ஃபர்மேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா, இன்றைக்கி வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு வந்துடும். நாளைக்கு மார்னிங் வந்து ரேஷியோ அண்ட் ப்ரிப்ரேஷனில் பார்ட் 3 வந்து உங்களுக்கு போஸ்ட் போட்டுறேன். இந்த பார்ட் 3 முடிஞ்ச உடனே நாளைக்கு நைட் வந்துட்டு உங்களுக்கு மேக்ஸ் ஹோம்ஒர்க் வரும் இல்லைங்களா, 8 மணிக்கு. அது வந்து மேக்ஸ் ஃபுல்லுமே வந்துடும். கிளாஸ் 1 2 3, நாளைக்கு கிளாஸ் 3 வருது இல்லைங்களா, அதோடு சேர்த்து 3 டாப்பிக்லேருந்துமே ஹோம்ஒர்க் வந்துடும். சரிங்களா? அது கூட ப்ளஸ் ஜிகே, இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன் தெரியுங்களா, அந்த ஜிகே கொஷின்ஸு அதுவும் சேர்ந்து வரும். அப்போ நாளைக்கு நைட்டு டெஸ்ட் வந்து என்னென்ன வரும்னா மேக்ஸு ஃபுல்லுமே ப்ளஸ் ஜிகேவோட வந்துடும். சரிங்களா? ஒரு 20 சம்ஸ் கொடுக்கலாம். சரிங்களா? 3 வீடியோவிலையும் சேர்த்து 20 சம்ஸு. இந்த 20 சம்ஸும் கண்டிப்பாக நான் கேட்ட கொஷினை கேட்க மாட்டேன், அதை இப்பயே சொல்லிட்டேன். நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துருந்த சம்மோ இல்லை வீடியோவில் உங்களுக்கு டீச் பண்ண சம்மில் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வராது. 20 சம்ஸுமே புதுசாக தான் இருக்கும். ப்ளஸ் அது கூட ஜிகேவும் இருக்கும். ஏன்னா நம்ம ஜிகே வந்து நம்ம சும்மா ஒரு கிளாஸ் மட்டும்தான் பார்த்தோம், அதில் டெஸ்ட் வைக்கல. அதில் இம்பார்ட்டன்ட்லாம் நிறையா இருக்குது. சாரி, சாரண சாரணர் இயக்கத்தில் உயர்ந்த விருது எது, அது யார் வாங்கினாங்க, அந்த டீட்டெயிலாம் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் நம்ம பள்ளி கல்வித்துறை ஓரியன்டாகவே இருக்கும். அதனால் அதெல்லாம் நம்ம ஒமிட் பண்ண முடியாது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதில் அவர் தான் வாங்கியிருக்காரு. அதனால் அந்த டேட்டா எல்லாம் படிச்சுட்டு வந்துருங்க. அப்போ நாளைக்கு நைட்டு உங்களுக்கு டெஸ்ட்டு நான் இப்பயே சொல்லிடுறேன். மேக்ஸ் ஃபுல்லாக இருக்கும் ப்ளஸ் ஜிகேவோட. ஓகேங்களா? நாளைக்கு மார்னிங் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ வந்துடும். ஒரு ஃபங்க்ஷன் போனதுனால தான் என்னால் இந்த வீடியோவை கொஞ்சம் சீக்கிரமாக போட முடியல. முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் வீடியோ சீக்கிரம் போட பார்த்துட்றேன். நீங்களும் படிக்கிறத விட்டுறாதீங்க, கண்டினியூஸாக படிச்சுட்டே வாங்க. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கலாம் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். 5:6 இருபடி விகிதம் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இது என்ன பண்ணலான்னா 5:6 இருபடி விகிதம் அப்படின்னா என்ன சொல்லுவோம், அப்படியே ஸ்கொயர் பண்ணிவிடுவோமா? 5 × 5, 5 ஸ்கொயர்னா 5 × 5 25. நெக்ஸ்ட்டு 6 ஸ்கொயர் 6 ஸ்கொயர்னா 6 × 6, 6 × 6 36. அப்போ 25:36. ஆப்ஷன் சி, இதுதான் கரெக்டு. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்த சம்மு அப்படின்றதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போயிடலாம். 9:11 9:11 இருபடி விகிதம் காண்க. அப்போ 9னா 9 ஸ்கொயரா? 9 ஸ்கொயர் 11 ஸ்கொயர். அப்போ 9 into 9 81, 11 into 9 sorry 11 into 11 121. அப்போ 81:121. தேர்ட் சம் பார்க்கலாம். 64:125 முப்படி மூல விகிதம் காண்க. இந்த முப்படி மூல விகிதம்னாவே என்ன சொல்லியிருக்கேன்னா கியூப் ரூட்டு. இப்போ 64க்கு எடுத்தோம்னா 64 எப்படி பண்ணலாம்? 4 into 4 into 4. அப்போ 4 கியூப் வருங்களா? 4 கியூபா? 4 கியூப்னா இந்த 3க்கும் இந்த 3க்கும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா 4. அப்போ 64க்கு 4 கிடச்சிருக்கு. 125னா கியூப் ரூட் எடுக்கிறோம். அப்போ 5 டேபிளில் வருமா? 5 into 5 into 5. அப்போ 5 கியூபு. இந்த 3க்கும் இந்த 3க்கும் கேன்சல் ஆகிட்டா 5. அப்போ 4:5. 4:5 எங்கே இருக்குது? ஆப்ஷன் 3ல் இருக்குது. அப்போ இதுதான் இதுக்கு கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். A is to B equal 2:3, B is to C equal 4:1 எனில் A is to B is to C value எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் ஆப்ஷன் தெரியாமல் தப்பாக கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே ABC 3 value கேட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு இங்கே கொடுத்துருக்கிறது 2 வேல்யூ மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அப்போ இன்னொரு வேல்யூ எங்கே? அதுதான் நான் மறந்துட்டேன், சாரி. பட் நம்ம இதுக்கு ஆன்சர் என்ன வரும்னு பார்த்துடலாம். ABC இருக்குங்களா? இப்போ ஏபியோட வேல்யூ 2 3, பிசியோட வேல்யூ 4 1. அப்போ இங்கே என்ன வரும்? இந்த 3 அப்படியே வந்துருமா? இங்கே இந்த 4 அப்படியே வந்துருமா? இது அப்படியே நம்ம மல்டிபிள் பண்ண போகிறோம். 4 2 are 8, 4 3 are 12, 1 3 is 3. அப்போ ஆப்ஷன் என்ன? 8:12:3. ஏபிசியோட வேல்யூ 8:12:3. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து சம் பார்க்கலாம். A is to B is to C equal 2:3:4 எனில் A by B is to B by C is to C by A இதோட வேல்யூ என்ன, அதாவது இதோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் இந்த மாதிரி சம் கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு இதுலேயே க்ளூ இருக்குது, அதை நல்லா கவனிச்சிங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இங்கே நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க? ஏபிசி இதுக்கான வேல்யூ கொடுத்துட்டாங்க. A by B, B by C, C by A இதோட வேல்யூ மட்டும்தானே நமக்கு கேட்குறாங்க. இதில் நமக்கு என்ன தெரியும்? ஏயோட வேல்யூ 2 தெரியுங்களா? பியோட வேல்யூ 3, அப்போ சியோட வேல்யூ 4. இங்கே ஏ பை பி இதுதானே கேட்டிருக்காங்க, அதை அப்போ அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாமா? ஏ பை பின்னா ஏயோட வேல்யூ 2, பியோட வேல்யூ 3.
Next B by C கொடுத்துருக்காங்களா? பியோட வேல்யூ 3, சியோட வேல்யூ 4. Next C by A கேட்டிருக்காங்களா? சி பை ஏனா 4/2, ஏயோட வேல்யூ 2. இதுதானே. இப்போ கீழே பாருங்கள், டினாமினேட்டர் எதுவுமே சேமாக இல்லை, 3 4 2 இருக்குது. அப்போ டினாமினேட்டரை நம்ம ஈவனாக கொண்டு வரணுமா? அப்போ என்ன பண்ணுவோம்? எல்சிஎம் எடுப்போம். 3 4 2க்கு எல்சிஎம் எடுக்கிறோம். அப்போ 2 டேபிள் வருமா? 2 டேபிளில் போட்டால் 3 அப்படியே இருந்துடும். 4னா 2 2 are 4, இங்கே 1 அப்படியே வந்துடும். இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாதா? அப்போ 3 2 are 6, 6 2 are 12. அப்போ நமக்கு எல்சிஎம் என்ன கிடச்சிருக்கு? 12ன்னு கிடச்சிருக்கு. அப்போ இது எல்லாத்துக்கும் நம்ம 12 கொண்டு வரலாங்களா? கொண்டு வரணும்னா இங்கே 3 இருக்குது. எந்த டேபிளில் மல்டிபிள் பண்ணால் டினாமினேட்டர் 12ஆக மாறும்? 4 டேபிளில் மல்டிபிள் பண்ணலாமா? அப்போ அப் அண்ட் டவுன் 4ல் மல்டிபிள் பண்ணுவோமா? அப்போ 3 4 are 12, 4 2 are 8. அப்போ ஏ பை பியோட வேல்யூ என்ன கிடச்சிருக்கு? 8/12. நெக்ஸ்ட்டு பிசி பார்க்கலாமா? இங்கே 4 இருக்குது. அப்போ எதால் மல்டிபிள் பண்ணணும்? அப் அண்ட் டவுன் 3ஆல் மல்டிபிள் பண்ணணும். அப்போ 3 3 are 9, 4 3 are 12. இங்கே பாருங்கள் 2 இருக்குது. அப்போ 6ஆல் அப் அண்ட் டவுன் மல்டிபிள் பண்ணலாமா? இப்போ 6ஆல் மல்டிபிள் பண்ணால் 6 2 are 12, 6 4 are 24. இப்போ டினாமினேட்டர் இங்கே எல்லாமே 12ஆக மாறிடுச்சா? அதாவது சேமாக இருக்கா? அப்போ நியூமரேட்டர் பாருங்கள், 8:9:24. இதுதான் ஆன்சர். அப்போ எங்கே இருக்குது இது? ஆப்ஷன் ஏலேயே இருக்குது, 8:9:24. ஒன்றுமே இல்லைங்க, நமக்கு இங்கே ஏபிசி என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே இந்த A by B, B by C, C by ஏல அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்படியே போட்டுட்டு நமக்கு டினாமினேட்டர் வந்து ஈக்குவலாக இல்லை, அதுக்கு அப்படியே எல்சிஎம் கண்டுபிடிச்சி டினாமினேட்டர் ஈக்குவல் ஆகிட்டா நமக்கு நியூமரேட்டரில் என்ன ஆன்சர் வருதோ அதுதான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? மூன்று கார்களின் வேகங்களின் விகிதம் முறையே 5:4:6. இந்த மூன்று கார்கள் ஒரே தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரங்களின் விகிதம் என்ன? இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு 3 கார் வந்து ஸ்பீடாக போயிட்டுருக்கு. அந்த ஸ்பீடோட விகிதம் நமக்கு ரேஷியோ கொடுத்துருக்காங்க. 3 காரோட போகிற ஸ்பீடோட ரேஷியோ. ஃபஸ்ட்டு காரோட ratio 5, second car 4, third car 6. சரிங்களா? இந்த 3 காரும் ஒரே தூரத்தை தான் கடக்குது. அதாவது ஒரு 50 கிலோமீட்டர் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 3 காருமே 50 கிலோமீட்டரை தாண்டணும். அதாவது ஒரு செக் போஸ்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 3 காருமே செக் போஸ்ட்டை தாண்டணும். ஒரு கார் போகிற ஸ்பீடோட ரேஷியோ 5, ரெண்டாவது காரோடது 4, தேர்டு காரோடது 6. இந்த ரேஷியோவில் போது 3 காருமே எப்படி ஆகணும்? அதோட தூரத்தை கடக்கிறதுக்கு எடுத்துக்கொள்கிற நேரங்களோட விகிதம், அந்த டைமோட ரேஷியோ கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? எவ்வளோ இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு தான் என்னடா இப்படி இருக்கேன்னு தோணும், ஆனால் இதில் ஒன்றுமே இல்லை. இப்போ நமக்கு 5 4 6 இப்படி கொடுத்துருக்காங்களா? அப்போ எப்படி எடுத்துக்கலாம்? 1/5, 1/4, 1/6. 3 காரு போடுற வேகங்களோட விகிதத்தை நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம். இதை வச்சு தான் இப்போ நம்ம தூரத்தை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஜஸ்ட் இந்த டினாமினேட்டர் பாருங்கள். இந்த டினாமினேட்டர் வந்து எதுலேயுமே சேமாக இல்லை. அப்போ எல்சிஎம் எடுக்கலாமா? 5 4 6க்கு எல்சிஎம் எடுத்தோம்னா 2 டேபிள் போடுவோம். 5 அப்படியே இருக்கும். 2 2 are 4, 3 2 are 6. இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது. அப்போ இதை அப்படியே நம்ம மல்டிபிள் பண்ணால் 5 2 are 10, 10 10 into 2 40, 10 into 2 20, 20 into 3 60. அப்போ நமக்கு எல்சிஎம் என்ன கிடச்சிருக்கு? 60 கிடச்சிருக்கு. வழக்கமாக நம்ம போடுற அதே ஃபார்மேட்டு தான். இந்த 60யை அப்படியே மேலேயும் கீழேயும் கொண்டு வந்துடணும். இப்போ இங்கே 1/5, 1/4, 1/6 இருக்குது. நமக்கு எல்சிஎம் 60 கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு டேர்மை 12ஆல் அப் அண்ட் டவுன் மல்டிபிள் பண்ணலாமா? பண்ணோம்னா 12 into 5 60. மேலே அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? அப்படியே நமக்கு 12 கிடச்சிருமா? 12 அப்படியே வந்துடும். நெக்ஸ்ட்டு 1/4 இருக்குது. அப்போ 4னால் நமக்கு 60 வேணும். எதால் மல்டிபிள் பண்ணலாம்? 15ஆல் அப் அண்ட் டவுன் மல்டிபிள் பண்ணலாம். 15ஆல் மல்டிபிள் பண்ணால் கீழே 60 வந்துடும். மேலே வந்து 1 into 15 15. Next இங்கே 6 இருக்குது. அப்போ 6னால் ஜஸ்ட்டு 10ஆல் மல்டிபிள் பண்ணலாமா? அப் அண்ட் டவுனு 10ஆல் மல்டிபிள் பண்ணோம்னா 1 into 10 10, 6 into 10 60. அப்போ டினாமினேட்டர் எல்லாம் சேமாக வந்துருச்சு. நியூமரேட்டரில் என்ன வேல்யூ வந்திருக்கு? 12:15:10. சரிங்களா? இது ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் இருக்குது. அப்போ ஆன்சர் 12:15:10. ஆக்சுவலாக இந்த மாதிரி டாபிக் வந்து நம்பர் சிஸ்டம்லேயும் வரும். நம்ம நம்பர் சிஸ்டம் பார்க்கும்போது அது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். அதில் வந்து எப்படி கேட்பாங்கன்னா, நீங்கள் பார்த்துருக்கீங்களா அந்த சம்மெல்லாம்? அதாவது ஒரு கடிகாரம் கொடுத்துட்டு அந்த 3 பெல்லு வந்து ரிங் ஆகுது, அது மூணுமே ஒரே டைமில் ஒலிக்கிறதுக்கான கால அளவு என்ன அப்படின்ற மாதிரிலாம் சம் கொடுப்பாங்கல்ல நம்பர் சிஸ்டமில். அதுலேயுமே நம்ம எல்சிஎம் தான் போடுவோம். இந்த மாதிரி காரை வச்சு வேகம் என்ன, ஸ்பீடு என்ன, இந்த விகிதம் கேட்டாலோ இல்லை அந்த மாதிரி கிளாக் வச்சு கேட்டாலோ நம்ம எல்சிஎம் எடுத்து போட்டோம்னா ஈஸியாக ஆன்சர் வந்துடும். இது நம்ம நம்பர் சிஸ்டம் பார்க்கக்குள்ள உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். அப்போ நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணியே சொல்லித்தரேன். அப்படி கம்பேர் பண்ணி படிச்சிங்கன்னா இது இன்னுமே உங்களுக்கு ஈஸியாயிரும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். A is to B equal 5:4 into B is to C equal 7:3 எனில் A is to B is to C value என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சம் கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு A B C எடுத்துப்போமா?
ஏபியோட வேல்யூ 5 4, பிசியோட வேல்யூ 7 3. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? இது அப்படியே இங்கே போட்டுருவோமா? 4 இங்கே 7. இது அப்படியே மல்டிபிள் பண்ணலாமா? 5 7s are 35, 7 4s are 28, next 4 3s are 12. அவ்வளோதான். அப்போ ஏயோட வேல்யூ 35, பியோட வேல்யூ 28, சியோட வேல்யூ 12. இது ஆப்ஷனில் ஏலேயே இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? A is to B இந்த சம்மில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே 2:3, 4:5, 6:7 அப்படின்னு வரணும். நீங்கள் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கரெக்டாக. இப்போ ஏபிசிடி இதோட வேல்யூ கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம அப்படியே ஏபிசிடி அப்படின்னு எடுத்துப்போமா? நிறைய பேர் 23, 45, 67 நினச்சிருப்பீங்க. சாரி, இதுக்கெல்லாம் 2:3, 4:5, 6:7 தான் வரும். ஏன்னா நிறைய பேர் டவுட் வந்து 8th சம்மும் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான். சரிங்களா? இப்போ ஏபியோட வேல்யூ 2 3, பிசினா 4 5, சிடினா 6 7. இப்போ என்ன போடுவோம்? இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதே தானே இங்கே வரும். அப்போ 3 3. அப்போ இங்கே 5 இருக்குது, இங்கேயும் 5, இங்கே 4 இருக்குது, இங்கே 4. அப்போ இங்கே 6 இருந்தால் இங்கேயும் 6, இங்கேயும் 6. இது எல்லாத்தையுமே மல்டிபிள் பண்ணலாமா? 6 4s are 24, 24 into 2 48. 6 4s are 24, 24 into 3 62. Next 6 5s are 30, 30 into 3 90. Next 7 5s are 35, 35 into 3 105. இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 48, 62, 90, 108, சாரி 105. இப்போ இது எல்லாத்தையுமே 3 டேபிளில் கேன்சல் பண்ண முடியுங்களா? ஏன்னா இந்த 4 டேர்ம்லேயுமே நமக்கு எப்படி இருக்குன்னா கேன்சல் பண்ணுற மாதிரி தான் வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணலாம்? 1 3 is 3, 6 3 are 18. 16 is to இங்கே 62 வராது, 72. நான் தப்பாக போட்டுட்டேன். ஆக்சுவலாக இங்கே 72 தான் வரும். எப்படின்னா 6 4s are 6 4s are 24, 24 into 3 72. இங்கே 72 தான் வரும். 2 3s are 6, இங்கே 1 போட்டால் இங்கே 12 வந்துடும். 3s are 12. Next 3 3s are 9, இந்த 0 அப்படியே வந்துடும், 30. 3 3s are 9, 5 3s are 15. அப்போ 16 is to 24 is to 30 is to 35. Option D. இதுதான் ஆன்சர். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
A is to B equal 5:6, B is to C equal 4:7 எனில் C is to A இதோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. அதே ஃபார்மேட் தான். A B C போட்டுட்டோம். ஏபியோட வேல்யூ 5:6, 5 6, பிசினா 4 7. அப்போ இங்கே 6 அப்படியே வந்துடும், இங்கே 4 அப்படியே வந்துடும். இது அப்படியே மல்டிபிள் பண்ணலாமா? 5 4s are 20, 6 4s are 24, 6 7s are 42. இது எல்லாத்தையுமே நம்ம 2 டேபிளில் கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணால் இங்கே 10 கிடைக்கும், இங்கே 12 கிடைக்கும், இங்கே 21 கிடைக்கும். அவங்க கேட்டிருக்கிறது சிஏவோட வேல்யூ. அப்போ சிஏ என்னது? ஃபஸ்ட்டு சி தானே சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன ஆர்டரில் கொடுத்துருக்காங்களோ அதே ஆர்டரில் தான் போடணும். அப்போ சியோட வேல்யூ 21, ஏயோட வேல்யூ 10. அப்போ 21:10, option B. Next 10th sum பார்க்கலாங்களா? 0.02 மற்றும் 0.2 0.02 மற்றும் 0.32வின் சராசரி விகிதத்தை காண்க. நான் இதுக்கு சொன்னேன் இல்லைங்களா, ரூட் எடுத்து போடுற மாதிரி வரும்னு சொல்லிட்டு. இது சிம்பிள் தான். சம்மில் நமக்கு கேட்டிருக்கிறது சராசரி விகிதம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே ஒரு வேல்யூ இருக்குது, இங்கே ஒரு வேல்யூ இருக்குது. அப்போ இது ஏ, இது பின்னு எடுத்துக்கலாமா? நமக்கு சராசரின்னு கேட்டாவே ரூட் மெத்தட் வருங்களா? அப்போ root of 0.02 into 0.32. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நமக்கு இது வந்து டெசிமலில் கொடுத்துருக்காங்க. இப்போ டெசிமலில் கொடுத்தா நமக்கு அது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். அப்போ இந்த டெசிமலில் இருக்கிறத நம்ம நம்பர்ஸாக மாற்றிக்கலாமா? அப்போ என்ன பண்ணுவோம், இந்த 0.02வை நம்ம டெசிமலில் மாற்றினோம்னா இங்கே 2 டிஜிட் இருக்குது. அப்போ 100 போட்டுப்போமா, 2 0 ஆட் பண்ணிப்போமா? அப்போ இது கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆயிடுச்சுன்னா என்ன வரும்? 2/100. நம்ம இப்போ டெசிமலில் மாற்றிருக்கோம், புரியுதுங்களா? இங்கே 0.32 இருக்குது. இப்போ இந்த 0.32வை நம்ம டெசிமலில் மாற்றினோம்னா என்ன வரும்? 32/100 இப்படி வந்துருங்களா? இப்போ இங்கே ரெண்டு 100 இருக்குது, அதை அப்படியே எடுத்துக்கிறோம். 100 இன்ட்டு 100. இப்போ இங்கே 2 இருக்குது, இங்கே 32 இருக்குது. மல்டிபிள் பண்ணிக்கலாமா? மல்டிபிள் பண்ணிக்கிட்டால் 64 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இப்போ இங்கே 64 வந்திருக்குன்னா இந்த 64ஐ எப்படி எழுதலாம்? 8 8 8s are 64. அப்போ 8 ஸ்கொயர் போடலாங்களா? புரியுதுங்களா நான் எப்படி போடுறேன்னு? 8 ஸ்கொயர்னு போடலாம். அப்போ 8 ஸ்கொயரு பை இங்கே 100 இன்ட்டு 100, ரெண்டு 100 இருக்குது, சாரி ரெண்டு 100 இருக்குது. அப்போ 100 ஸ்கொயர் போடலாமா?
அப்போ 8/100 whole square. அப்போ இதுக்கும் இந்த ரூட்டுக்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆயிடுச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்குது? 8/100 அப்படின்னு கிடைக்குதுங்களா? அப்போ இது எப்படி போடுவோம்? நம்ம டெசிமலில் இருந்ததை தான் நம்பர்ஸ்க்கு மாற்றணும். இப்போ மறுபடியும் இங்கே 100 இருக்கா? டெசிமலுக்கே மாற்றிட்டோம்னா 0.08 கிடைக்கும். இங்கே 2 0 இருக்கிறதுனால ரெண்டு ஸ்தானம் தள்ளி டாட் வைக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அதே தான். அப்போ 0.08. அப்போ ஆன்சர் இது எங்கே இருக்குது? 0.08 ஆப்ஷன் டியில் இருக்குது. இந்த மாதிரி சம்மை நம்ம பார்த்த உடனே கூட போட்டுடலாம். இவ்வளோ தூரம் நம்ம போடணும்லாம் இல்லை. நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 0.02, 0.32 இதோட சராசரி கேட்டிருக்காங்களா? ஜஸ்ட்டு இதை வந்து ரூட்டு தான் நம்ம சராசரினாவே ரூட் வந்துடும். அப்போ இந்த 0.02க்கும் 0.32க்கும் 100ஆல் அப்படியே போட்டுருங்க. போட்டோம்னா ஜஸ்ட்டு 2 × 32 அப்படின்னு வந்துடும். பை 100 × 100. இதை மல்டிபிள் பண்ணாவே நமக்கு 64/100 × 100ன்னு கிடைக்கும். அப்போ 64னா 8 × 8 வந்துருங்களா? அப்போ 8/100 அதை டாட் வச்சிட்டோம்னா ஈஸியாக 0.08ன்னு சொல்லிடலாம். ஒரு 2 நிமிஷம் யோசிச்சா ஒர்க் அவுட் பண்ணாமலே கூட இதுக்கு ஆன்சர் சொல்லிடலாம். ஆனால் அந்தளவுக்கு நமக்கு ப்ராக்டிஸ் இருக்கணும். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஈஸியாகவே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும்.
ஓகே, நமக்கு 10 சம் இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுங்களாலோ, இல்லை ஏதாவது புரியலனாலோ, இல்லை இன்னும் நிறைய ஆட் பண்ணணும் ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுனாலோ நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நாளைக்கு கிளாஸ் வந்த உடனே நாளைக்கு நைட் வந்து ஃபுல் டெஸ்ட் இருக்குது. Maths full test plus GK இருக்குது. அதனால் எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.